யா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன் Thank <laughs> you. பேசுறது கேக்குதா நான் பேசுறது நல்லா கேக்குதா ஏன்னா காலையில நான் பேசும்போது நான் பேசுறது ஒரு ரெண்டு செகண்டுக்கு அப்புறம் தான் எனக்கே கேட்டுச்சு ஹலோ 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 கேக்குதா

இந்த ஸ்பாட்டுக்கு என்னால் வந்திருக்க முடியுமான்னு எனக்கே தெரியுது ஸோ ஒன்ஸ் அங்கே தேங்க் யூ ஸோ மச் கரூர் அமராவந்தி ஆழ்கங்கரையில் இருக்கிற ஒரு ஊர் அது மட்டும் இல்லை ரொம்ப முக்கியமான மார்க்கெட் ரொம்ப விஷயம் கரூரை பற்றி பெருமையாக சொல்லிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு எந்த மாற்ற கருத்துமே கிடையாது ஆனால் இப்போ ரீசெண்ட் டைம்ல பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே கரூர் அப்படின்னு சொன்னாலே ஒரே ஒரு பேர் தான் ரொம்ப அதுக்கு யார் காரணம் யார் உங்களுக்கு தான் தெரியும் சரி அதை பத்தி கொஞ்சம் அப்புறமா பேசுவோம் இப்ப நம்ம கரூர் மாவட்டத்தில் இந்த வாக்குறுதிகள்லாம் கொடுத்தாங்கல்ல அது செய்வோம் இது செய்வோம் எல்லாம் சொன்னாங்கல்ல அது ஒரு சின்ன லிஸ்ட் தான் அதை ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டோம் இந்த கரூர் மாவட்டத்தில் இந்த பேரீச்சை வளர்க்க சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்படும் திட்டத்தின்படி பேரீச்சை வளர்க்க நிதி உதவி வழங்கப்படும் வாக்குறுதி நம்பர் எண்பத்தி ஒண்ணு பேரீச்சை மறந்து கொடுங்க அட்லீஸ்ட் இந்த பேரீச்சை கல்லாங்களா புரிக்க சென்று அடுத்து இன்னொரு வாக்குறுதி இருக்கு கரூர் விமான நிலையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் வாக்குறுதி நம்பர் நானூத்தி நாற்பத்தி எட்டு ஆட்சியே முடிய போகுது நாலரை வருஷம் முடிஞ்சிருச்சு இப்ப போய் ஒன்று அரசு கிட்ட அமைச்சர் போய் கோரிக்கை வைக்கிறாரு என்னன்னு ஏர்போர்ட் கட்டணும் ஐயா அமைச்சரு இதுதான் உங்க டக்கா கரூர்ல விமான நிலையம் வந்தா போறீங்களா சார் போயிடுங்க கேட்ட அப்பவே கேட்டேன் போயிடுங்க அன்ப கொஞ்சம் வழி விட்டுருங்க அன்ப கொஞ்சம் வழி விட்டுருங்க கொஞ்சம் கொஞ்சம் வழி விட்டுருங்க போயிவிட்டு போயிடுங்க ஆமா ஆம்புலன்ஸ் நம்ம கூடிய இருக்குது

Neuñez goudh ur-bañ. Neuñez goudh ur-bañ. ਮੀਰੀ ਮੀਰੀ என்னப்பா கமிங் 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 ஆம்புலன்ஸ் வருது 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 Right. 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 Doctor i

பதினோரு மணிக்கு பதவி ஏத்துக்கிட்டா பதினொன்னு அஞ்சுக்கு மணல் கொள்ளை அடிக்கலாம்னு ஓபனா சொன்னவங்க தானே உங்க ஆளுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மணல் கொள்ளை அடிக்கிறவங்க கிட்ட இருந்து அதுல வர பணத்தை வச்சு தமிழ்நாட்டு மக்களை விலைக்கு வாங்கிடலாம்னு கனவு காண்றவங்க கிட்ட இருந்து நம்ம காவிரி தாய்க்கும் கரூருக்கும் விடுதலை வேண்டுமா வேண்டாமா கிடைக்கும் கவலைப்படாதீங்க தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய ஏரி இங்க இருக்கிற பஞ்சபட்டி ஏரி அதோட பருப்பு ஆயிரம் ஏக்கருக்கு மேல அந்த ஏரி நல்லா இருந்தா விவசாயம் செழிப்பா இருக்கும் விவசாயம் செழிப்பா இருந்தா மொத்தமா பல லட்சம் குடும்பம் சந்தோஷமா இருக்கும் பல வருஷமா அதை சீரமைக்காம அதுக்கு தண்ணி வர்ற வழிகளை சரி செய்யாம போட்டு வச்சிருக்கிறாங்க இந்த ஆட்சி செய்யறவங்க நம்ம ஆட்சி அதாவது உங்க ஆட்சி வரும் அன்னைக்கு இந்த பஞ்சப்பட்டி ஏரிக்கு உயிர் வரும் உங்க முகத்தில் நிம்மதி சந்தோஷம் எல்லாம் திரும்ப வரும் ஜவுளி தொழில் கரூர் நகரை வளர்த்தெடுக்குது இருந்தாலும் மக்கள் பாதிக்காத வண்ணம் ஜவுளி தொழிற்சாலைகள் இருந்து வெறிய கழிவுகளை சுத்திகரிக்க அறிவியல் பூர்வமான நடவடிக்கைகள் எந்த அரசும் எடுக்கவே இல்லை என்ற கவலை மக்கள் கிட்ட இருக்கு இதை தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அலசி ஆராய்ந்து உண்மையாகவே நாம் அவற்றை முன்னெடுப்போம் இப்ப நான் ஒரு விஷயத்தை பத்தி முன்னாடியே பேசலாம்னு சொன்னேன்ல இப்ப அந்த விஷயத்துக்கு வருவோம் இப்போ கரூர்ல வழி விட்டுருங்க அகெயின் அப்ப நம்ம பிளீஸ் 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 கொஞ்சம் வழி விட்டுருங்க கொஞ்சம் அந்த வழி விட்டீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸுக்கு அவங்களுக்கு கூட்டிட்டு போகணும் அந்த வழி ஓட்டுருங்க அப்படியே Hah? Habib okay. Hez yes, lama? Kan jeniman lama? கரூர்ல இருக்கிற முக்கியமான பத்தி இன்னொரு முக்கியமான பிரச்சனைக்கு காரணமா இருக்கிற ஒருத்தரை பத்தி நம்ம பேசாம போனா நல்லாவா இருக்கும் வரைக்கும் வந்துட்டு அவரை பத்தி பேசாம போனா நல்லா இருக்குமா நல்லா இருக்கு அதுல எதுக்கு சுத்தி வளர்ச்சிக்கிட்டு வருவோம் இந்த கரூர் மாவட்டத்துல ஒரு மந்திரி மந்திரின்னு ஒருத்தர் இருந்தார் இப்ப ஒரு மந்திரி இல்ல ஆனாலும் மந்திரி மாதிரி யாரும் உங்களுக்கு சொல்லிதான் தெரியுமா ஒரு குளூ ஒண்ணு கொடுக்கலாமா பாட்டிலுக்கு பத்து ரூபா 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 பாட்டிலுக்கு பத்து ரூபா

24 7 டெலிவரி பண்ற ஒரு ஏடிஎம் மெஷினா இருக்கறாராம். அப்படி நான் சொல்லினேங்க ஊருக்குள்ள பேசிகறாங்க. சரி எங்க ஓகே இன்னொரு முக்கியமான விஷயம் எங்க போலீஸ் பாதுகாவலன் இருக்கா இல்லையா போலீஸோட கேகள் எல்லாம் கட்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். போலீசார் மக்கள் தான் சார் எஜமானர்கள் மக்களுக்காக மட்டும்தான் பயப்படணும் வேற யாருக்காகவும் பயப்படணும் அவசியமே கிடையாது இன்னும் ஆறே மாசம் ஆட்சி மாறும் காட்சி மாறும் அதிகாரம் கை மாறும் உண்மையான மக்களாட்சி மனசாட்சி உள்ள மக்களாட்சி அமையும் அப்ப தெரியும் எல்லாருக்கும் சுதந்திரமும் பாதுகாப்பும் நூறு சதவீதம்

தேங்க்யூ கான்பரன் நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்க முறை நன்றி வணக்கம்